உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர். இருப்பினும் அவர் விநாயகரை வணங்க தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலிலே மேற்கு மூலையில் திருசுற்று மாளிகையில் உள்ள சின்ன சின்ன கோயிலுக்குள் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் வணங்கி வந்தார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் தலை காட்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/12/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி மூன்றாவது நாள். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி, திருமயம் சத்தியமூர்த்தி புறப்பாடு, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம், விநாயகர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:15 11 மணி வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி திரிதியை மதியம் 12:54 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம், நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:09 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம், பூராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த பதிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தோஷம் நீங்க. 27 நட்சத்திரங்களில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் தோஷம் அதிகம் என்று கூறுவார்கள். பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் கிருஷ்ணபட்சம், தேய்பிறை, திருதியை திதி மற்றும் தசமி திதியில் பிறந்தாலும் அல்லது சுக்கரபட்சம் வளர்பிறை பஞ்சமி திதியில் பிறந்தாலும் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் அவ்வளவு சிறப்பு ஏற்படாது. மேலும் மூலம் நட்சத்திரத்திலே செவ்வாய், புதன், சனி ஆகிய கிழமைகளில் பிறந்தவர் எல்லா வகையிலும் அதிர்ஷ்ட வாய்ப்பை இழப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் காலை வேளையில் பிறந்தால் அவர்களுடன் பழகுவுடன் கஷ்டங்கள் வரலாம். மாலை வேளையில் பிறந்தால் அவர் தாய் பிறந்த வீட்டிற்கு கஷ்டம் வரும். இது போன்ற தோஷங்கள் இருப்பதால் தான் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் ஒரு தடையாக மாறிவிடுகிறது. மூலம் நட்சத்திரத்திலே பிறந்த ஆண் பெண்ணுக்கு திருமண வாய்ப்பு கிடைப்பது என்பது அரிது. ஏனென்றால் மூலம் மாமனாருக்கு ஆகாது என்ற ஒரு மூட நம்பிக்கை நிலவி வருவதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. அப்படி அதிலே உங்களுக்கு ஆழமான நம்பிக்கை இருக்குமானால் அந்த நட்சத்திரம் தோஷத்தை ஏற்படுத்துகிறது, எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று நீங்கள் கூறினால் அதற்கு உரிய பரிகாரத்தை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பரிகாரத்தின் மூலமாக தோஷத்தை சீர் செய்யலாம் என்று அகத்தியர் உள்ளிட்ட சித்தர்கள் வழிகாட்டி உள்ளனர். அந்த குறிப்பிட்ட பரிகாரம் என்னவென்றால், ஆணோ பெண்ணோ இந்த மூல நட்சத்திரத்திலே பிறந்து dhanusu ராசியை அவர்கள் பெற்றிருந்தால், ஒன்று, சிவன் கோயிலிலே தல விருட்சத்தில் வேர்பகுதியில் உள்ள ஒரு மண்ணை கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு, விநாயகர் பெருமானின் தலையாய் விளங்கும் யானை மிதித்த இடத்து மண் ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள்ள வேண்டும். பால் சுரந்து கொண்டிருக்கின்ற பசுவின் கால் பட்ட இடத்திலே மண் ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள்ள வேண்டும். பாம்பு புற்று அல்லாது ஏதாவது ஒரு புற்று மண் ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள்ள வேண்டும். வயல்வெளி அல்லது கண்மாயில் உள்ள நண்டு வலையில் உள்ள புற்று மண் ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கண்மாய் அல்லது ஊரணியிலே உள்ள ஒரு மண் ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆற்றுப்படுகை மண் ஒரு கைப்பிடி அல்லது கடற்கரை மண் ஒரு கைப்பிடி. ஓடைகளில் உள்ள மண்ணை பயன்படுத்தக்கூடாது. மேற்கண்ட சொன்ன அந்த 7 வகை மண்ணை ஒரு பாத்திரத்தில் சேமித்து சிறிது தண்ணீர் கலந்து பிசைந்து வைக்க வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்படி மண்ணை உடல் முழுக்க தடவி 45 நிமிடங்கள் கழித்து குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக 90 நாட்களுக்குள் திருமணம் நடக்கும். திருமண தடை விலகும். அவ்வளவு அற்புதமான பரிகாரம். திருமணத்திற்கு பிறகு நல்ல வாழ்க்கை கூட இவர்களுக்கு அமைய பெறலாம். மூல நட்சத்திரத்திலே பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் இது பொருந்தும். மூல நட்சத்திரத்தில் பிறந்து மேற்படி பரிகாரம் செய்யாமல் ஏற்கனவே திருமணத்தில் முடிந்து கஷ்டங்களை தவிக்கும் ஆண் பெண் இருவரும் இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்து நிம்மதி பெறலாம். இப்படிப்பட்ட இந்த பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, புண்ணியவான்களே, நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று கூறப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாகம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்ற ஸ்தானத்தை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் யாராருக்கெல்லாம் வட்டி கடை சிறப்பாக இயங்கும், அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும். குரு 10ஆம் அதிபரோடு சம்பந்தம் பெற்றால் அவர்கள் வட்டி கடையை நடத்தலாம். குருவும் புதனும் கூடி 10இலே அமர்ந்தால் சிறப்பு. புதன் 10ஆம் அதிபராக மாறி குருவோடு நிற்க அதுவும் சிறப்பு. புதன் 10இலே நிற்க 10ஆம் பாவத்தை பார்க்க, குரு 2வது இடத்தையோ 11வது இடத்தையோ பார்க்க வட்டி தொழில் அமையும். சனி 11லே ஆட்சியோ உச்சியமோ பெற்றால் வட்டி தொழில் அமையும். குரு 1, 2, 4, 5, 9, 10, 11 ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அதற்குரிய கேந்திரத்தில் சந்திரன் நிற்க வட்டி தொழில் அமையும். அடுத்தது தோல் வியாபாரம். 10ஆம் அதிபர் குருவாக அமைந்து 10இல் நிற்பவன் மேலும் ராகோடு கூடுவது. 3இலே செவ்வாய் அமர்ந்து குருவால் பார்க்கப்பட தோல் வியாபாரம் அமையும். பேக்கரி தொழில். செவ்வாய் 10இலே அதிபராயிருந்து நெருப்பு ராசிகளில் mesham, simmam, dhanusu போன்ற ராசிகளில் நின்றால் அது 10வது இடமாக இருந்தால் பேக்கரி தொழில் அமையும். மருத்துவ விற்பனை பிரதிநிதி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், அவர்களுக்கு 10ஆம் இடத்திலே அதிபர் சர ராசியில் நிற்க அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை அமையும்.
விமான பணிப்பெண், அதாவது 9வது வீட்டிலே 10ஆம் அதிபர் நிற்க வேண்டும். பல கிரகங்கள் 10ஆம் அதிபரோடு கூடி 9இல் நிற்க வேண்டும். மேற்கூறிய சரராசி என்றால் நிச்சயம் இந்த பணியிலே இருப்பார்கள். மருத்துவ விற்பனை பிரதிநிதி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் என்று அழைக்கப்படுகின்ற 10ஆம் அதிபரோடு சூரியன் அல்லது செவ்வாய் அல்லது கேது சம்பந்தப்பட வேண்டும். இந்த அமைப்பு சரராசியில் மட்டுமே இருக்க வேண்டும். அவர்களுக்கு மருத்துவ விற்பனை பிரதிநிதி என்ற ஒரு தொழில் சிறப்பாக அமையும். திரைப்படம் கொட்டகை கட்ட சினிமா என்ற ஒரு நிலை, சினிமா என்பது ஒரு தொழிலாக அந்த தியேட்டரை வைத்து தங்கள் தொழிலை நடத்த வேண்டும் என்று விரும்புகின்ற ஜாதகர்களுடைய அமைப்பு. சுக்கிரன் புதன் கூடி 3இல் இருக்க வேண்டும். சுக்கிரன் 3ஆம் அதிபராக மாறி புதனோடு 10இல் இருக்கலாம். 3ஆம் அதிபர் புதனாகி சுக்கிரனோடு 10இல் இருக்கலாம். 10வது இடத்திற்கு சனி சம்பந்தம் ஏற்பட வேண்டும். சுக்கிரன் புதன் 3 அதிபர்களோடு 3ஆம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். சந்திரன் 10ஆம் அதிபரோடு தொடர்பு கொண்டால் இந்த சினிமா திரைப்பட கொட்டகை கட்டுறதில் அதன் மூலம் பணத்தை பெறுதல் அல்லது சம்பாதித்தல் என்ற நிலை கண்டிப்பாக ஏற்படும். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் பிரிண்டிங், அதாவது பதிப்பகம், பத்திரிகை எழுத்தாளர் என்பது அமையும். விளையாட்டுத் துறையிலே அமைய என்பதை நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் சந்திரன் உருவாக்கும் மகாபாகிய ராஜயோகம். டிசம்பர் 17 முதல் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. எந்த 3 ராசிகள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஜோதிடத்தின்படி கிரகங்களிலே சந்திரன் மிகவும் குறுகிய காலத்தில் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்வார். ஏறத்தாழ 2.5 நாட்கள் ஒரு ராசியிலே இருக்கின்ற அமைப்பை இவர் மட்டும்தான் பெறுகிறார். அப்படிப்பட்ட சந்திரன் 2.5 நாளுக்கு ஒரு முறை ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். அப்படி இணையும் பொழுது சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகும். அந்த வகையிலே டிசம்பர் மாதத்திலே செவ்வாயும் சந்திரனும் இணைந்து மிகவும் மங்களகரமான மகாபாகிய ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தால் சில ராசிக்காரர்கள் நல்ல நிதி நன்மையை பெறுவதோடு அனைத்து துறையிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். ஜோதிடத்தின் படி டிசம்பர் 17ஆம் தேதி சந்திரன் கடக ராசியிலே நுழைய உள்ளார். இந்த கடக ராசியில் ஏற்கனவே செவ்வாய் பயணித்து வருகிறார். இதனால் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் மகாபாகிய ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த யோகமானது டிசம்பர் 20ஆம் தேதி வரை இருக்கும்.
இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. இப்பொழுது அந்த அதிர்ஷ்டகரமான ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே mesham. மேஷ ராசியின் 4வது வீட்டிலே மகாபாகிய ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர் குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பை பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கனவுகள் நனவாகும். தொழில் ரீதியான சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். புதிய வருமானத்துக்கான ஆதாரங்கள் திறக்கப்படும். அடுத்தது simmam. சிம்ம ராசியின் 9வது வீட்டிலே மகாபாகிய ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை பெறுவார்கள். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம். வணிகர்களுக்கு புதிய ஆர்டர்கள் மூலம் நிறைய லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். இதனால் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியும் நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். உங்களின் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அடுத்தது kanni. kanni ராசியின் 11வது வீட்டிலே மகாபாகிய யோகம் ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவுகள் சிறப்பாகவும் இனிமையாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அடுத்த பகுதியாய் விளங்குகின்ற 6வது பகுதியிலே ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் தனித்தனியாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு நன்மை பெற்று அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது 6வது பகுதியிலே நாம் ஜோதிட பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. நன்மைகள் நடக்கும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. நன்மைகள் நடக்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையில் முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தை உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்கி கொள்ளாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. இன்று எந்த வேலை செய்தாலும் அதிலே பொறுமை கண்டிப்பாக தேவை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்று வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மேலும் இன்று சகல விதமான விதத்திலே அனுகூல பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை காணுவீர். தேவைகளை நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூடும், நல்லபடியாக நடக்கும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்படும் இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகல விதமான அனுகூலங்கள் பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை காணுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் கூட நல்லபடியாய் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். பழைய வாடிக்கையாளர் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையிலே புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்படும். நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு தொழில் அல்லது வியாபார ரீதியாக அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த நேர்முக மறைமுக எதிர்ப்புகளாம் கூட நல்லபடியாய் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல விதத்திலே பொருட்களை சந்தைப்படுத்தி நீங்கள் லாபங்களை பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய வாடிக்கையாளர் கூட திரும்பி வருவார்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் நன்கு ஆலோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பர். பெண்களை பொறுத்தவரையில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை அல்லது உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். நன்மைகள் எல்லாம் நடைபெறும் நல்ல நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இதனால் வர இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடியே வந்து சேருவார். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளிலே இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாய் நிறைவேறும். உத்தியோகத்தில் இதனால் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகை, சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழிலை தொடங்குவீர். இது ஒரு நல்ல நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாய் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இதனால் வர இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகை, சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சில வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவீர். இது ஒரு நல்ல நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் சற்று எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இன்றைய அளவிலே இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தும் என்பதை dhanusu ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வாகன தொந்தரவு தரும் வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன தொந்தரவு தரும் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். கவனம் தேவை.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர். சகோதர வகையில் நன்மை உண்டு. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.